அடியே, இவர் சேலை விக்கிறத விட நல்லாவே பேசுறாருல்ல. இது என்ன சேலை?
முதல் மரியாதை. இந்த சேலையை எடுத்துக்கட்டு, ஜாக்கெட்டை விட்டு உன் புருஷ வருவா உன்னை சுத்திக்கிட்டு.
புருஷன் இல்லன்னா
புதுசா எவனாவது வருவான். என்ன இந்த சேலையை கட்டினா ஜாக்கெட் போட வேண்டியது.
என்ன இருக்கு?
ஏன்?
அதான் முதல் மரியாதை சேலை.
இது என்ன விலை?
நாற்பத்தஞ்சு ரூபா.
சரி குடுங்க, வீட்டுல போய் காசு எடுத்துட்டு வரேன்.
இது என்ன சேலை?
மண்ணுக்குள் வைரம்.
ம், இது
ஆண் பாவம்.
இது என்னது ரொம்ப அசிங்கமா இருக்கே. இதெல்லாம் என்ன? இது என்னது? இது ஆ நல்லா இருக்கே, இது போதும். இந்த ஜாக்கெட் எவ்வளவு?
இருபத்தஞ்சு ரூபா.
விலை ஜாஸ்தியா இருக்கு. இருபது ரூபாய்க்கு தருவியா?
எடுத்துக்கிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணு.
பத்து ரூபா தான் இருக்கு, மிச்சம் நாளைக்கு தரலாமா?
தரலனா?
தரலனா தானே, நாளைக்கு பாத்துக்கலாம்.
சரி சரி கொடு.
ம்,
ஓய், இதெல்லாம் எவன் எடுத்து வைப்பான்?
நீ அவுத்து விடுவ துணி கட்டு, நான் அடுக்கணுமா மெனக்கட்டு. நேத்து தள்ளி விட்டிய புல்லு கட்டு, நினைச்சு பாரு நின்னுக்கிட்டு.
அப்புறம் பசி எரிஞ்சு பால் கொடுக்கறது நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுசு பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிக்கணும் அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இங்க பாரு, இது யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு கொண்டு முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி தெரியக்கூடாது. வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போற.
இங்க காட்டு.
இந்தா.
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா இம்பிட்ட நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
டேய் ஏண்டா என்ன உரல தேஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது?
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நினைஞ்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த விவரம் கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவன் என்ன புல்லா போடுறா, புது ஜாயிண்ட்ல போட்டு அலைகிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் ரொட்டி வச்சிருவா.
அண்ணே அண்ணே அண்ணே, உங்க சம்சாரம் இருக்காங்களா? சேலை வாங்கினாங்க, காசு தரணும்.
வெயில வந்திருக்கிறியா? உக்கார்.
இந்தா.
யோ, நான் தண்ணி கேட்கலையா, காசு கேட்டியா?
ஓஹோ, தூசியா? அண்டாவை மூடித்தானே வச்சிருந்தேன்.
யோ, நான் அதை கேட்கலையா, உங்க சம்சாரம் எங்கன்னு கேட்டேன்.
யோ, என்னையா அது? தண்ணி கேட்டா கொடுத்தேன், என்ன முட்டா பையனா சொல்றேன்?
யோ, இதா யோ, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறேன். யோ யோ
வாயா இங்க, நியாயத்தை கேளியா.
யோ, கையடியா.
ஏப்பா ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஆள் சம்சாரம் சேலை பாக்கி தரணுங்க, அது கேட்க வந்து வராரு. நான் ஒண்ணு சொல்றேன், இந்த ஆள் ஒண்ணு சொல்றாரு. சரியான சவுட்டு பயிலா இருப்பான் போல.
அம்மா அதை பத்தி அவர்கிட்ட கேட்டா மாடு ஏன் மாடு இல்ல, விலைய பத்தி என்கிட்ட எல்லாம் கேட்கணும். கொண்டாங்க இப்படி கையா.
யோ யோ, கையடியா. யோ கையடியா. யோ, உங்கள் மரியாதை கையடிக்கிறே இல்லையா?
நூறு ரூபா ரொம்ப கம்மிங்க. நூறு ரூபாய்க்கெல்லாம் மாடு கிடைக்காது.
யோ யோ, கையடியா.
பத்தாதுங்க, மாடு விலை கூடி போச்சுல்ல.
அடாடாடாடாடா, ஊருக்குள்ள ஒரு நிமிஷம் நான் இல்லைன்னா போதும் ஏகப்பட்ட பிரச்சனை ஆக்கிருவீங்களே.
யோ, விடியா.
என்னையா விஷயம்?
இந்த ஆள் சம்சாரம் பத்து ரூபா பாய் தரணுங்க, அது கேட்க வந்து அடிக்க வராரு.
சரி
இந்த ஆள் என்னன்னா மாட்டை நீ தான் வாங்கிக்கணும்னு சொல்லி சம்மந்தம் சம்மந்தம் எல்லாம் பேசுறாரு.
சரி,
ரெண்டு பேரும் சரியான செவிட்டு பசங்களா இருப்பாங்க போல.
அதெல்லாம் சரிதான். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா எங்க இருந்து கொடுப்பாங்க?
ஐயோ
கணக்குல எழுதிக்கிங்க.
எழுதிக்கிங்க.
கடனா? என்னம்மா வேணும்?
அஞ்சு மசால் வடை, பத்து பஜ்ஜி, அஞ்சு கூட்டு பண்ணு வைங்க.
அப்ப நான் வச்சிரட்டுமா?
வைங்க.
பண்ணா பண்ணு யாருக்கு?
பொண்ணுக்கு
அப்ப இந்த பலகாரம் எல்லாம் எங்க வாங்கிட்டு போறீங்க?
ஏன் அவசியம் சொல்லணுமா?
சரிம்மா, பெரிய மனுஷன் கேக்குறாரு, சொல்லிட்டு தான் போயேன்.
நம்ம தெற்கு தெரு ராமாயக்கா மக பெரிய மனுஷியா இருக்கா.
பெரிய மனுஷியா?
உனக்கெல்லாம் விளக்கமா சொல்லணும். சடங்காயிருக்கா.
அப்ப நீ எல்லாம் சடங்காய் தான் பெரிய மனுஷியா இருக்க.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், வயசாயிட்டாலும் இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஏமா காசு?
அட எழுதிக்கையா.
யோ, குடிக்கிற டீயே கடை, இதுல வர்ற வர பொம்பளையில வேற கிண்டல். கோமணத்தை அவுத்துட்டு விட்டுருவேன், ஒழுங்கா உட்காரியா. ஏங்க ஊருக்குள்ள ஒரு பொம்பளை இங்க ஆனா
இங்க இல்லையா?
கிண்டலா?
ஊரெல்லாம் கடனை கொடுத்துவிட்டு நானே சிக்கல்ல இருக்கேன், நீ வேற.
நானும் கண்ணு கொடுத்தான் தேடுறேன்.
ஐயா, சேலை துணி எடுத்தவங்களா? நாளை காலையில அந்த ஆலமரத்தாடியில நில்லுங்க, அங்கிட்டு தான் எல்லாரும் வேலைக்கு போவாங்க.
ஏண்டி பேச்சு என்னடி இது? ஏண்டி சேலை கிழிஞ்சது கூட தெரியாம போறவா?
ஆனைக்கு அழகுபடுத்தி அம்பாரமா போ போறோம். காலையில எந்திரிச்சு களை எடுக்க வர போறோம். கழுதைய வீடு.
நல்லத சொன்னா இந்த ஊர்ல யாருக்கும் பொறுக்கலடி.
ஏண்டி, நேத்து கூட ஒருத்தன் வந்து தெரு தெருவா நின்னுகிட்டு எதையும் எடுத்துக்கோ எப்பவும் கொடுத்துக்கோன்னு வித்துட்டு போனா. இந்தா நம்ம அழகமா கூட ஒரு துணி எடுத்தா. உனக்கு என்ன கண்ணு அவிஞ்சு போச்சு? நான் கூட ஒரு சேலை எடுத்தேன், நாற்பத்தஞ்சு ரூபாதே.
இதுவா நாப்பத்தஞ்சு ரூபா? சாயம் பயிரும்பால் இருக்கு.
அடி இவ வாயில வடிச்ச தண்ணிய ஊத்த, இவ வாயில விழுந்தாவே சாயம் போயிருமே.
போனா போயிட்டு போகுது, அவனுக்கு வேற என்ன அஞ்சு ரூபா கொடுக்கணும். ஏன் அழகம்மா நீ காசு கொடுத்துட்டியா?
அவ்வளவு சீக்கிரம் காசு கொடுத்துருவேனா? சட்டைய துவைச்சு காய போட்டு சாயம் போகுதா இல்லையான்னு பார்த்து தானே கொடுப்ப.
அது வரைக்கும் அவன் பொறுப்பானா?
அவன் கண்ணுல பட்டாதானே.
பாத்துட்டா
ஒளிஞ்சுக்கிருவேன்.
எப்படி ஒளிஞ்சுக்கிறீவ?
இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டா. ஐயோ,
என்ன கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறியா?
நான் சும்மா சொன்னேன்.
என்னது சும்மா சொன்னியா? லவுக்கு துணி அவுத்துட்டு சும்மா விட்டுருவேன் தெரியுமில?
சும்மா கழுத்துவேன்.
சாயம் போதா இல்லையா பார்த்தா காசு கொடுப்பியா? கழட்டு ஜாக்கெட்டை. சாயம் போதா இல்லையா பாப்போம்.
காசு வேணும்னா காசு மட்டும் தான் கேட்கணும். சும்மா அது இதுன்னு கேட்ட நல்லா இருக்காது.
ஓய், இவள் கட்ட டேட்டா பேசுறல, அப்ப காசு கொடு.
இப்ப இல்ல, நாளைக்கு தரேன்.
எனக்கு இப்ப வேணும்.
என்கிட்ட இப்ப இல்ல.
அப்ப தூக்கு சட்டி கொடு. சரி சரி, இந்தா. நாளை காசு தரேன்னா நிஜமாவே தூக்கு சட்டி பிடிங்கிருவேன்.
செல்லம்மா செல்லம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
என்ன ஐயா என்ன? பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏயா, கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்துருப்பியா? அத விடு, ஒரு சினிமாவுக்காவது என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே, அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும்னு சோசியாரம் சொன்னா கொட்டை விட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேடா?
இல்ல பாம்பு பணமுடி.
அட போயா, வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ என்ன செய்த எது செய்த எனக்கு தெரியாது. ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போயா,
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன வேலை? என்ன ஒரு நூறு நூத்தி நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட நூத்தி நாற்பது ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை குடுக்கறேன்? ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட ஐம்பது ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. ஆ இந்தா சாப்பிடு.
நல்லா இருக்கும், தங்கமான மனுஷன்
டே வீராசாமி, பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று.
சாமி.
நீயா? உனக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். எவ்வளவு? பத்து ரூபா தானே? இரு, எடுத்துட்டு வரேன்.
தண்ணி விடு, சூடா வச்சிருக்கல. தண்ணி விடு, தண்ணி விடு. வாயெல்லாம் போச்சு போச்சு. சீக்கிரம் சீக்கிரம் குடு குடு.
நீ வாங்க வந்தியே துட்டு, அத மடியில கட்டுறத விட்டு களிய பாத்து புட்டு இப்ப பொழப்பு போச்சு கெட்டு. இந்தா தண்ணிய குடிச்சுக்க. பத்து ஓவாய்க்கு ஜாக்கெட்ட கலத்த சொன்னியே, இப்ப களிய தின்னதுக்கு என்ன சொல்ற?
என்னத்த களிய தின்ட்டாங்க?
களினா களி, கேப்ப களி, கேட்டாலும் கிடைக்காது சூடு களி. தின்னுட்டு முழிக்கிறியே திருட்டு முழி, இப்ப எதையார் திம்பா மிச்ச களி.
அதுக்கே இந்த ஆட்ட வேணா காசை கழிச்சுக்க.
உன் காசு எனக்கு எதுக்கு? இந்தா வச்சுக்க. களிய தின்னதுக்கு பதில சொல்லு.
சரி, ஆட்டே சொல்லிடாத.
ஆஹா, அப்படின்னா சட்டைய கலத்து.
ஆ?
ஏடி யாரு அது?
பேசாம இருங்கப்பா, பொம்பளை பிள்ளை வருது.
ஏமானி என்ன கையில?
மஞ்சப்பொடி.
எதுக்கு இவ்வளவு?
நாளைக்கு வேட்டி அவுத்து கக்கத்துல வச்சுட்டு போடும்போது தெரியும் எதுக்குன்னு.
ஏய் மாப்பிள, நம்ம ஊர்ல நாளைக்கு எப்ப ஒரே மஞ்சள் தண்ணி விளையாட்டு தான்.
ஏன்பா இந்த வருஷமும் கங்காபாய் நாடகம் தானா?
அதை ஏன் கேக்குறீங்க? கங்காபாயம்ல ஓலப்பாயம்ல வழக்கம் போல நம்ம மதுரை வேஷக்காரங்க தான் ஆட வர்றாங்களாம்.
ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் போட்டு ஆடுறத எத்தனை வருஷமா தாயா பாக்குறது?
நல்லா மப்பு மந்தாரமா கொப்பும் குலையுமா ஒருத்திய பிடிச்சிட்டு வந்து ஆட விடுங்கப்பா.
இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பேச வேண்டிய பேச்சா இது?
அட எனக்காக சொன்னேன், உங்களை மாதிரி வயசு பையனுங்க பார்த்து சந்தோஷப்படட்டுமேனு தான் சொன்னேன்.
இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாளைக்கு கரகாட்டத்துக்கு நிறைய வருது. அதுல பெருசு கேட்ட சைஸ்ல சிறுசும் வருது.
அப்ப நாளைக்கு நல்லா வேடிக்கை பார்க்கலாம்.
அவனி மாசத்துல தவணி போட்ட புள்ள அவரம் தோப்புக்குள்ள அன்னாட நின்ன புள்ள. அவனி மாசத்துல தவணி போட்ட புள்ள அவரம் தோப்புக்குள்ள அன்னாட நின்ன புள்ள. அத்தையும் பெத்த புள்ள அத்தானு சொன்ன முல்ல, அத்தையும் பெத்த புள்ள அத்தானு சொன்ன முல்ல. மைகண்ணில் தீட்டிக்கிட்டு மயக்கத்தை தந்ததென்னவோ அவோ அவோ. மஞ்சாள பூசிக்கிட்டு நெஞ்சத்த பறிச்ச.
அதென்னவோ அவோ அவோ.
மன்னாரு மன்னாரு சுத்தி சுத்தி வந்தாரு, மன்னாரு மன்னாரு சுத்தி சுத்தி வந்தாரு. குரங்கு மூஞ்சிதான் பார்த்தா தெரியுது, பார்த்தா தெரியுது. காது செவிடுதா சிரிப்பில் புரியுது, சிரிப்பில் புரியுது. கொம்பு இல்லா காள அத வம்பு கிழக்கும் சேல, கொம்பு இல்லா காள அத வம்பு கிழக்கும் சேல. மன்னாரு மன்னாரு சுத்தி சுத்தி வந்தாரு, மன்னாரு மன்னாரு சுத்தி சுத்தி வந்தாரு.
அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான், அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான். சட்டைய கழட்டுவோம் ஒன்னால முடியுமா? மீசைய முறுக்குவோம் வைக்கத்தான் முடியுமா? காட்டு நீங்க ராங்கி இப்ப கட்டு நீங்க வாங்கி, ஏய் காட்டு நீங்க ராங்கி இப்ப கட்டு நீங்க வாங்கி. அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான், அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான். ஏ அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான், அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான்.
ஏய் நிறுத்துங்கடி, தொலைச்சு விடு தொலைச்சு. நீங்க எல்லாம் மீச வச்சு ஆம்பளையாடா? நீங்க எல்லாம் ஆட்டமா ஆடுறீங்க, நான் ஆடுறேன் பாரு.
சட்டைய கழட்டுவோம் ஒன்னால முடியுமா? மீசைய முறுக்குவோம் வைக்கத்தான் முடியுமா? காட்டு நீங்க ராங்கி இப்ப கட்டு நீங்க வாங்கி, ஏய் காட்டு நீங்க ராங்கி இப்ப கட்டு நீங்க வாங்கி. அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான், அம்பள அம்பளதான் பொம்பள பொம்பளதான். ஏ அடியெடுத்து வைக்கிறாளே அண்ணம்மா, ஐயோ பூமாதேவி தாங்குவாளா சொல்லம்மா. அடியெடுத்து வைக்கிறாளே அண்ணம்மா, ஐயோ பூமாதேவி தாங்குவாளா சொல்லம்மா. எம்எல்லம்மா நட எம்எல்லம்மா, அட அம்மம்மா ஆத்துறோம் ஏனம்மா. கைய புடிச்சா வளையல் உடையும், தொட்டு அடைச்சா என்னாகும்? கைய புடிச்சா வளையல் உடையும், தொட்டு அடைச்சா என்னாகும்? புலிய போல ஆம்பள புடி கரைக்கும் பொம்பள, ஹொய் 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 ஹொய். அடுப்பங்கர ராணிங்க ஆட்டம் கண்டு போனீங்க, ஹொய் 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 ஹொய்யா.
கொண்டாடி கொண்டாடி மஞ்ச தண்ணி கொண்டாடி, கொண்டாடி கொண்டாடி மஞ்ச தண்ணி கொண்டாடி, வேட்டி துணியெல்லாம் நனைய போகுது, வேஷம் இப்பதான் மாற போகுது. மஞ்ச தண்ணி எடுத்து என் மச்சான் மேல ஊத்து,
அடி என்னங்கடி கூத்து நீங்க ஊத்துங்கடி பாத்து.
மஞ்ச தண்ணி எடுத்து என் மச்சான் மேல ஊத்து.
அடி என்னங்கடி கூத்து நீங்க ஊத்துங்கடி பாத்து.